வணக்கம் friends, welcome to my channel. இன்று 9.9.24 திங்கட்கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல விதத்திலும் பொருள் வரவு வந்து சேர்வதோடு தொழிலிலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். கடந்த சில நாட்களாக தொழிலில் இருந்த தேக்க நிலை மாறுவதோடு அதிக பொருள் வரவும் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்ப சூழ்நிலையிலும் நல்ல ஒற்றுமை நிலவுவதால் இன்று மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு திரும்பினாலும் எதிர்ப்பும் போட்டியும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் செய்யும் வேலைக்கும் நல்ல பலன் இல்லையே என்று வருத்தம் கொள்வீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்படும் மாற்றத்தாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தாலும் பெற வேண்டிய அனைத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அடையாளம் கிடைக்கும் நாள். இதற்கு உங்கள் பல நாள் உழைப்பும் சாமர்த்தியமே காரணமாக இருக்கும். இன்று மேலும் மிகவும் நிதானத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களிடம் பேசும்போதும் நல்ல விதமாக பேசுவதால் அனைத்து காரியமும் நல்லபடியாக முடியும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பல நாள் கஷ்டம் தீரும் நாளாகவே இருக்கும். பல நாளாக ஒரு திட்டம் வைத்திருந்தீர்கள், அதை எப்படி நிறைவேற்றுவது என்று பல தடைகளும் இருந்தது. இன்று தடைகள் விலகப்படுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாள். மேலும் இன்று மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து உங்களுக்கான எதிர்கால திட்டங்களையும் தீட்டும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று நீங்கள் தொட்ட காரியம் தொடங்குவதோடு இன்று நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு அனைத்திலும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப பிரச்சனை ஒன்று நல்ல விதமாக தீர்த்து வைக்கப்படுவதோடு இனிமேல் அந்த பிரச்சனை வராது என்ற ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இது வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபத்தையும் ஏற்றத்தையும் காண்பீர்கள். பல நாள் திட்டமிட்ட பிரயாணம் தடையாகவே இருந்தது. இன்று அந்த தடைகள் விலகுவதோடு போன காரியம் நல்லபடியாக முடியும் நாளாக இருக்கிறது. மேலும் குடும்பத்தில் உள்ள சுப நிகழ்ச்சிகள் பேசும் சந்தர்ப்பம் ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாற இருப்பதால் எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நன்மை பெற்றுத்தரும். மேலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நல்ல நாளாகவே மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் விடாமுயற்சியை கைவிடாமல் இருந்தாலே இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பல நாள் திட்டம் ஒன்றை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதற்கு உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ மாபெரும் உதவி செய்யும் சூழ்நிலை ஏற்படும். பல நாள் ஆசைகள் நிறைவேறியதால் இன்று நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். கடந்த சில நாட்களாக இருந்த உடல் உபாதைகளும் உங்களை விட்டு விலகுவதால் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்கள் தனித்திறமை தெரிவதோடு இன்று மற்றவர்களுக்கும் உங்களால் ஆன உதவிகளை செய்து மனநிறைவு காண்பீர்கள். பலர் விரும்பி வந்து உங்களிடம் விரும்பி உதவி கேட்பார்கள். நீங்கள் மனமுகந்து செய்து கொடுக்கும் நாளாகவும் இருக்கும். மேலும் பொருளாதாரத்தில் இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த ஏற்றம் ஏற்படுவதால் இந்த நாளே ஒரு மகிழ்ச்சியான மங்களகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று ஒரு குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். எந்த முடிவும் எடுக்க முடியாமல் திணறுவதால் சற்று மன குறை இருக்கும் நாளாகவே இருக்கும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் மேலும் பொருளாதார விஷயத்திலும் கவனமாக இருப்பதும் நன்மை பெற்றுத்தரும். இந்த நாள் முழுவதுமே மௌனம் காத்துவிட்டு அத்தியாவசிய பணிகள் மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்று சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதால் இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் கடந்த சில நாளாக இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் குறைகளும் இன்று நல்லபடியாக தீர்க்க வைக்கப்படுவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக யோசித்து சிந்தித்து செய்வதால் உங்கள் வேலைகளில் எந்த குறையும் இல்லாமல் நிறைவாக செய்து முடிப்பீர்கள். மேலும் நீங்கள் திட்டமிட்டிருந்தபடி ஒரு சிறு பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு இன்று அனைத்திலுமே ஏற்றமும் சாதகமான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கட்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.